அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். ரிஷபம் ராசிக்காக இன்றைக்கி நான் சொல்கிறேன். நேற்று வந்து நான் போட்டிருந்தேன் மேஷம்காக. அப்போது அதில் என்ன போட்டிருந்தேன்னா, துரியோதனன் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் காந்தாரி, அப்புறம் அவங்க திருதராஷ்டிரன், அதுக்கப்புறம் சகுனி, இதெல்லாம் போட்டிருந்தேன். ஆனால் அதில் எது எப்படி போட்டிருந்தேன்னா, ஒருவேளை இவர் வந்து துரி துரியோதனன் வந்து மேஷத்தில் பிறந்திருந்தா, அவர் பிறக்கல, அவர் சிம்மம் நினைக்கிறேன் அநேகமாக. அது வந்து மேஷத்தில் பிறந்திருந்தா அவங்க அப்பாவுடைய அவங்களுடைய கோல்ஸு, அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை, அவங்க யார் வெ வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்களோ, அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ மாமாவோ இல்லை உறவினரோ அல்லது நண்பரோ, அவங்களுடைய கோல் வந்து ஒரு பதினாலு பதினஞ்சு வயசில் இவங்களுக்கு திணிக்கப்படுது அப்படின்னு மேஷராசி. இல்லைன்னா அவங்க ரொம்ப அருமையானவர்கள், மிகுந்த நல்ல குணம் உடையவர்கள். அவர்கள் ஒரு விதமாக அடுத்தவர்களால் மாற்றப்படுறதுனால, ஏன்னா அவங்க எப்பவுமே நல்ல ஒரு டேலண்ட் இருக்குது, சம்பாதிக்கிற டேலண்ட் இருக்குது. அவங்க வந்து இப்போ படிக்கிற காலத்தில் நிறைய மார்க் எடுக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவங்க நல்லா வந்து குடும்பத்தையே மேலுக்கு கொண்டு வரவர்களாக, மேடான ராசி மேஷ ராசின்னு சொல்லுவாங்க, வருவாங்க. இப்போ ஏன் ரிஷப ராசி சொல்லும்போது அதை சொல்கிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அப்போது வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, அந்த மகாபாரத கேரக்டர்ஸை நான் போடும்போது, நேற்று போடும்போது எப்படின்னா, அந்த இதுவே கிடையாது. அவர் அவர் வந்து சிம்மராசி. ஆனாலும் அவருக்கு வந்து அந்த மாதிரி தாய் தந்தை, அந்த மாம மா மாமா அவங்களுடைய போட்டிக்கு விஷயத்துக்கு கோலாக இவர் வந்து ஒரு காயினாக பயன்படுத்தப்பட்டார். இன்கேஸ் அது மாதிரி மட்டும் மேஷராசிக்காரர்களுக்கு அந்த மாதிரி எதுவும் வந்து ஊட்டப்படுகின்ற விஷயங்கள், மற்றவர்களுக்கான விஷயமாக அவர்கள் வெற்றி பெறுவதற்கான விஷயமான காயினாக பா பார்க்கப்படலைன்னா, அவங்க வந்து இவங்களை விட, கர்ணனை விட, அர்ஜுனனை விட ஒரு உன்னதமான ஒரு ஆளாக அந்த துரியோதனன் இருந்திருப்பார். அதுதான் மேஷராசிக்குள்ளே நடக்குது எப்போவுமே. மோஸ்ட்லி எயிட்டி பர்சன்டேஜ் அதுதான் நடக்குது. எங் அந்த மாதிரிலாம் மாட்டாமல், அந்த மாதிரி குடும்ப உறவுகளில் மாட்டாமல், தூர தூரம் வேறு வேறு ஊரில் போயிட்டு சின்ன வயசுலேருந்தே இருக்கிற மாதிரி கொஞ்சம் அதெல்லாம் மாட்டாமல் இருக்கிறவங்க ரொம்ப சூப்பராக உலகளாவிய வருவா வர்றாங்க எப்பவுமே மேஷம். முருகர் கூட அநேகமாக மேஷமாக இருக்கலாம். அவர் கூட அந்த மாதிரி தான் சிவன் வந்து அவருடைய இதுக்கு அந்த சூரபத்மன் அவங்கள வெல்றதுக்காகவே அவர் உருவே ஆக்குனார். ம முருகரை அதுக்காகவே பிறக்க வச்சார். அது கூட வந்து அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி நான் போட்டுருக்கிறது அதில் வந்து விதுரரை போட்டிருக்கேன். அதுக்கு காரணம் வந்து நேற்று சொன்ன மாதிரி பேட்டர்னுக்காக கிடையாது. உண்மையிலே விதுரர் வந்து ரிஷபம், விதுரர் வந்து ரிஷபம். இப்போ அதுக்கும் உங்களுக்கும் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிற விஷயத்துக்கு ரிஷபம் ரசனையான உறவுகள் அடிப்படையில் குரு வக்கர பயிற்சின்னு சொன்ன பாருங்க. இந்த குரு வக்கர பயிற்சிக்கு மட்டும் இல்லை, எப்போவுமே அதுதான் விஷயம். ஏன்னா என்னுடைய பேட்டர்ன் நான் எப்போ சொல்லும் போதும் அவங்களுடைய அந்த மனநிலை பொறுத்து எப்படி வந்து உங்களுக்கு கோச்சாரம், தசாபுத்தி அதுதான் காரணம். கோச்சாரத்தில் சரியில்லைன்னா தசாபுத்தியில் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாமே. ஆனால் அந்த மாதிரி இன்னொரு பார்ட் ஆஃப் விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களும் வெவ்வேறு இடத்துல எப்படி வாழறாங்க, அவங்க சூழ்நிலை எப்படி அமையுதுன்னு மேஷத்துக்கு சொன்னனோ அதே மாதிரி உங்களுக்கு அவங்களுக்கு வந்து அப்பா அம்மாவோ யாரோ அவங்களுடைய போட்டி. ஆனால் உங்கள் கதை வந்து அப்படி கிடையாது. உங்களுக்கும் அதே மாதிரி தான். உங்களை சுற்றி யார் யார் இருக்கிறாங்கன்ற விஷயத்துக்கு தான் வரேன் எல்லா ராசிக்குமே. ஆனால் உங்களுடைய கதை எப்படின்னா, உங்களுடைய சுற்றி இருக்கிறவங்க நல்லா வந்து ஒரு ரசனையுடையவர்களாக, நீங்கள் ஒரு போக்கில் போவீங்க. எந்த விஷயத்தை செய்தாலும் அதில் ஒரு கலைநயம் இருக்கும், ஒரு க்ளீனினஸ் இருக்கும், ஒரு ஆர்டர் இருக்கும், ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கும். அது மாதிரி உங்களை சுற்றி வாழ்க்கை துணையோ இல்லை அப்பாவோ அம்மாவோ அந்த மாதிரி இல்லாமல், ஆனால் அவங்க செய்யறது பெஸ்ட்டு விஷயமா கூட இருக்கும். நூறு அப்பா அம்மா செய்யாத விஷயங்க கூட அவங்க பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் அந்த ப்ரெசன்டேஷன்ற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விஷயத்தை சரியாக அவங்க பண்ணலன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையே வெறுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க வந்து இப்போ நிறைய வீட்டில் வந்து கரெக்டாக மாதம் ஆனால் நல்லா அரிசி பருப்பு வாங்கி கொடுக்கறது, உங்களுக்கு நல்லா வந்து வீடு நல்லா ஃபர்னிச்சர்ஸ்லாம் வாங்கி வைக்கிறது, இதெல்லாம் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி கணவன் தான் நம்மளுக்கு வேணும் அப்படின்னோ, இல்லை மனைவி வந்து நல்லா வந்து உங்களுக்கு எதுவுமே குறை வைக்க மாட்டாங்க. எல்லாம் என்னெல்லாம் ஒரு ஒய்ஃப் கிட்டே எதிர்பார்க்குறாங்களோ அதெல்லாம் அவங்க பண்ணிவிடுவாங்க. ஆனால் அந்த ப்ரெசன்ட் நீங்கள் வந்து ஒரு ரிஷப ராசிக்காரர்களாக இருக்கிறீங்கன்னா, அவங்க அந்த ப்ரெசன்டேஷன் சரியாக பண்ணலன்னா, ஒரு அழகியல் அதில் இல்லைன்னா உங்களுக்கு அந்த வாழ்க்கையே சரியில்லை. அதாவது நல்லாவே சம்பாதிக்கிறவங்களா கூட இருப்பாங்க, ஆனாலும் அந்த வாழ்க்கையே என்னமோ வெறுக்கிற மாதிரி தோணும். ஏன்னா ஒரு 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 இடத்துலையுமே அந்த ப்ரெசன்டேஷன் நல்லா இருக்கணும்னு பார்ப்பீங்க நீங்கள். இன்கேஸ் உங்களை வந்து எடுத்துன்னு போயிட்டு ஒரு மகர ராசிக்காரர்களுக்கோ அல்லது வந்து வேறு ஏதாவது கும்பராசிக்காரர்களுக்கோ யாருக்காவது கல்யாணம் பண்ணிட்டா என்ன ஆகும்னா, அவங்க பழமை விரும்பிகள் எப்பவுமே. அது வந்து ட்ரெஸ்ஸு இதுலேயும் கும்பராசி வந்து இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு ட்ரெஸ் பண்ணுற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னா, ஊரே ஒரு மாதிரி நான் சொல்கிறது வந்து பொதுவாக ஒரு அறுபது பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க. உடனே யாரும் என்கிட்ட சண்டைக்கு வரக்கூடாது. ஒரு அறுபது பர்சன்டேஜுக்கு சொல்கிறேன். அது வந்து ஜோதிடத்துலேயே சொல்லியிருக்கிற விஷயந்தான், அது இல்லாத விஷயத்த நான் சொல்லலை. அந்த கும்பராசிக்காரர்கள் எப்பவுமே வந்து நூறு பேர் இப்போ ட்ரெண்டில் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க ஒரு மாதிரி பண்ணுவாங்க. ஒரு புடவை கட்டுறதையே கூட வந்து நூறு பேர் ஒரு மாதிரி கட்டுறாங்கன்னா ஒரு கும்பராசிக்காரங்க புடவை கட்டுறது ஒரு மாதிரி இருக்கும். அதாவது வந்து நாலு பேர், அது எந்த காரணத்துக்கு அப்படி இருக்குது தெரியல, அந்த ராசி அப்படி இருக்குது. அது மாதிரி நிறைய பார்க்கலாம். இந்த ஆண்களாக இருந்தால் நிறைய பேர் அந்த கேப் போட்டுக்கிறது, ஏதோ ஒன்று மற்றவங்களை தன் பக்கம் திரும்பி பார்க்க வைக்கிறதுக்காக, அது என்ன காரணம்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுவாங்களே தவிர இன்றைக்கி ட்ரெண்டில் ஒரு ஃபேஷன் இருக்கும், அதை மோஸ்ட்லி கீப்பப் பண்ண மாட்டாங்க அவங்க. இப்போ ரிஷபராசிக்காரர்கள்லாம் எப்படின்னா, இன்றைக்கி ட்ரெண்ட்லேயும் இருக்கணும், பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கணும், வசீகரமாக இருக்கணும். அது வீடாக இருந்தாலும் ஒரு கர்டன் போடுறதுலேருந்து ஒரு பெட் ஸ்ப்ரெட் போடுறதுலேருந்து ஒரு விஷயம், ஒரு சமையல் பண்ணால் கூட அதை சுற்றி நல்லாத்தையும் அதை தொடச்சி அதை இன்னொரு பவுலுக்கு அழகாக மாற்றி அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறது தான் ரிஷபராசிக்கு பிடிக்கும். ஏன்னா அது கலைநயம், அவங்களுக்கு சுக்கிரன் அதி அதிபதியாக இருக்குதுன்றது ஒரு காரணம். அதனால் அவங்களுக்கு வந்து அப்படி தான், அதனால தான் அவங்க சினித்துறையிலேருந்தோ அது மியூசிக் துறையில இருந்தோ எல்லாத்துலேயும் அவங்க சாதனை பண்ணுறது. இதுலேயே இன்னொரு விஷயம் சூப்பரான விஷயம் என்னென்னா, ஒரு காதல் ஒரு கல்யாணம்னா கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த யார் தெரியுமா இந்த வேலண்டைன்ஸ் டே இந்த மாதிரி வந்து பர்த்டே அன்னைக்கு வந்து எனக்கு சர்ப்ரைஸ் மாதிரி ஒன்று வீடெல்லாம் அழகாக பண்ணிவிட்டு திடீர்னு வந்து கூப்பிட்டு திறந்து பண்ணி பண்ணலன்னா அதை ரொம்ப ரசிக்கிறவங்க, அதை ரொம்ப எதிர்பார்க்கிறவங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். அந்த காதலை வந்து நீங்கள் நிறைய பாலச்சந்தர் படங்கள்லாம் பார்த்துருந்தா தெரியும். பாலச்சந்தருக்கு எதிரான இது இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதை பற்றி பார்க்காதீங்க. அந்த முதல் முதல்ல ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறது, ஒரு பாட்டு பாடுறதுன்றது ஒரு மாதிரி இருந்துச்சு அப்போல்லாம் வந்து. அந்த பாலச்சந்தருக்கு முன்னாடி காலம், பாலச்சந்தர் சினிமா எடுத்த படங்களுக்கு பின்னாடி காலம்னு சொல்லிட்டு பிரிக்கலாம் நம்ம. ரஜினி கமல்லாம் அப்போ தானே வந்தாங்க. அதில் வந்து இந்த மரோச்சரித்ராவாகட்டும், அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த காதல்ன்ற ஒரு விஷயத்தையே சும்மா கல்யாணம் பண்ணுறது, பொண்ணு பார்க்க வர்றது, அப்புறம் வந்து பொண்ணு டான்ஸ் ஆடுறதா பார்க்குறது, இது பண்ணுறது, கல்யாணம் பண்ணிடுறது. இல்லை லவ் பண்ணுறதுன்னா சும்மா பாட்டு பாடிக்கிட்டு ஏதோ ஒரு தோட்டத்தில் இருந்துக்கிட்டு ஒரு பூக்களை பறிச்சுக்கிட்டு மாதிரி பார்க்குறது, அழகாக இருக்கிறாங்கன்னு பார்க்குறது. அப்படி தான் சினிமா அவங்க அதுக்கப்புறம் முன்னாடி இருந்தது. ஆனால் சமத்துவம் சமத்துவம்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க எல்லாரும். அந்த சமத்துவத்தையே சில காதலுக்கு பண்ணுறவங்களுக்குள்ள செய்கைகளால் நிறைய வந்து பாலச்சந்தர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணார். அதெல்லாம் கூட சமத்துவத்தை கொண்டு வந்ததுன்னு சொல்லலாம். ஒரு மாதிரி வந்து இந்த அந்த லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போகிறது, அந்த வத்திப்பட்டியில் இருக்கிற குச்சிகள்லேயே வந்து அவங்க பேர் எழுதுறது. இது இப்போ ரிஷபராசி கூட சம்மந்தப்பட்ட விஷயம். இது உங்களுக்கு வந்து ஒரு காதல் விஷயமா இருந்தால் உங்களுக்கு இப்படியெல்லாம் பண்ணணும். உங்களுக்கு ஒரு கவிதை எழுதி கொடுக்கறது, இல்லைனா வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக ஏதாவது ஒரு கிஃப்ட் மாதிரி பண்ணுறது, அந்த கிஃப்ட் ரொம்ப அழகாக இருக்கிறது, இல்லை உங்கள் நினைவாக ஒரு சின்ன ஒரு பொருளை வந்து ஒரு அழகான ஒரு பொருளை வந்து அப்படியே வச்சுக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் காட்டுறது, இல்லை ஒரு டிசைனை வரைஞ்சி ஒரு காலத்தில் நம்ம இப்படி இருந்தோம்லன்னு காட்டுறது, அதெல்லாம் உங்களுக்கு அட்ராக்ட் பண்ண விஷயம். ஆனால் நல்லாவே குர்த்தனம் பண்ணுற பணக்காரனே உங்களுக்கு பண்ணால் கூட இந்த மாதிரியெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சப்புன்னு இருக்கும். இது மாதிரியெல்லாம் ரசனை ரசனை சார்ந்தே அவங்க இல்லை. உங்களை சுற்றியே கூட உங்கள் அப்பா அம்மாவே கூட வந்து அம்மா கூட வந்து இப்போ ட்ரெண்டு படியோ இல்லை கொஞ்சம் முற்போ முற்போக்காக நல்ல மாடர்னாக அப்படி கொஞ்சம் இருந்தால் பிடிக்கும். இந்த அம்மாவே கூட உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி ரொம்ப பின்தங்கிய மாதிரி இருந்ததுன்னா அதனாலேயே கொஞ்சம் அம்மா வச்சேன்னா கூட இத்தனைக்கும் நிறைய பாடுபட்டு செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அம்மாவோ அப்பாவோ ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு பெரிய விஷயத்தை உங்கள்கிட்ட கொடுத்துருப்பாங்க, ஒரு நல்ல ஸ்கூல்லையோ காலேஜில் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க அவங்களுடைய அந்த நடை உடை பாவனைகள், அந்த ப்ரெசன்டேஷன் ரொம்ப இதுவாக இல்லை, உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா நீங்கள் ரொம்ப வந்து ஒரு மாதிரி சுருங்கிடுவீங்க. அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஆளுங்க உங்களை சுற்றி இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப பூஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லா பெருசாக வருவீங்க அப்படின்றதுக்கு. அப்படி எப்படி மேஷராசிக்கு ஒரு விஷயம் சொன்னோன்னா அதே மாதிரி தான் உங்களுடைய விஷயங்களை வந்து எப்போவுமே அந்த உங்களை சுற்றி இருக்கிற ஆட்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இந்த மாதிரி இருந்ததுனா தான் நீங்கள் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கிறீங்க அப்படின்றத சொல்லிவிட்டு இப்போ நான் மறுபடியும் வந்து அந்த குரு வக்கர பயிற்சினா இன்னும் கொஞ்சம் குணநலன்கள் இன்னும் கொஞ்சம் அதை சொல்லிவிட்டு அப்படியே அந்த குரு வக்கர பயிற்சிக்கு என்ன விஷயம் செய்யும். ஏன்னா உங்கள் ராசியில் தான் அந்த குரு வக்கரமாகுது, உங்கள் ராசியில் தான் இருந்தது குரு, உங்கள் ராசியில் தான் வந்து அது வக்கரமாகுது. இப்போ நான் அந்த மேட்ருக்கு போயிடுறேன்.
இது ஏங்கன்னா நீங்கள் வந்து ரிஷபராசினாலே வந்து இந்த காமதேனு, நந்தி, இந்த சிவன் இதெல்லாம் முக்கியம் உங்களுக்கு ரிஷபன்றது. அதனால தான் உங்களுக்கு நான் அவங்களுக்கு வந்து மேஷத்துக்கு முருகரை காட்டின மாதிரி உங்களுக்கு இவரை நான் வந்து காட்டுறேன். இதில் வந்து இது வந்து நாளைக்கு மாறப்போகுது. இந்த மாதிரி வக்கரத்துக்கு நாளைக்கு போகுது. குரு பயிற்சி அப்போ ஆயிடுச்சு, அந்த வக்கரத்துக்கு போகிறது நாளைக்கு போகுது. இதில் என்னன்னா ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு நான் இப்போ சொன்னேனே அது ஒரு தனி மேட்ரு, அது வந்து நான் சொல்கிற மேட்ரு. பொதுவாக உலக அளவில் எல்லாரும் ரிஷபராசியனுடைய குணம்னு சொன்னோம்னா ஜோதிடத்தில் ஒரு சில வரையறைங்க பண்ணியிருப்பாங்க. அந்த இது நான் சொல்கிறது எப்படின்னா தொடர்ந்து நம்ம கவனிச்சது மூலமாக பல தரப்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிற குணங்களை வச்சு நான் சொன்னது அது. இப்போ பொதுவாகவே ஜோதிடத்தில் ஒன்று இருக்குது, உங்களுக்கு எப்பவுமே தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அதனால் அதுவும் தாழ்வு மனப்பான்மை இருக்கும், ஆனால் ரொம்ப அளவுக்கு அதிகமான ஒரு ஆசைகள் இருக்கும். ஏன்னா அது சுக்கரனால அவங்க சொல்கிறாங்க, சுக்கரனால நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய நெகட்டிவ் குணங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம நல்லா வந்து வர்றதுக்கு வாய்ப்பே இருக்கும். எப்பவுமே ந நல்லதை விட கெட்டது என்ன கதைன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அதனால் நீங்கள் அதை வருத்தப்படாதீங்க, அது இருக்குதுன்றதை நீங்கள் கவனிக்கணும். பேராசை, அதே மாதிரி வந்து கொஞ்சம் பண்பில் வந்து கொஞ்சம் எதனா வாலிப வயசுலையோ இல்லை வேறு எதனா வயசுலையோ கொஞ்சம் ஏதாவது இதுனாலும் அதை பிறழ்ந்து விடுகின்ற ஒரு பண்பு இருக்குது. அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி ஐம்புலன்களையே அடக்க முடியாது. சாப்பாடு இருந்தாலும் செம்மையாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு க காதலாக இருந்தாலும், அது க கணவனாக இருந்தாலும், அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாத அளவுக்கு அந்த புலன்களினுடைய அந்த ஆதிக்கம் இருக்குது. அதே மாதிரி கடவுள் நம்பிக்கையும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஆனால் பிடிவாத குணமும் இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் ப்ராட் மைண்டடாகவும் நீங்கள் இருப்பீங்க. ஒரு நிம்மதியாக இருக்காது. ஏதோ ஒன்று மனசு இது தவிச்சிக்கிட்டே இருக்கும் எப்பவுமே. இல்லை இல்லை அதான் வேணும், இல்லை இல்லை அதான் வேணும், இல்லை இப்படி தான் இருக்கணும் அப்படி தோணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வந்து எப்படி வந்து ஒரு ஒரு ஹீட்டாக இருக்கும் உங்களுடைய ஒரு குணம் எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி திருப்தி இல்லாமல் இருக்கும். இல்லை இல்லை இப்படி இல்லை இப்படி இல்லை இப்படி இல்லைன்னு ஒரு குணம் இருக்கும். அதனால் உங்களுக்கு என்ன ஆகும்னா அதனால் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் வந்து நீங்கள் ரொம்ப இது ரொம்ப இது க இந்த குணங்கள் இருக்குதுன்ற மாதிரி நினச்சிக்குவாங்க எல்லாம். ஏன்னா உங்களுடைய கற்பனையினுடைய எல்லை வேறு மாதிரி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிச்சானா சூப்பராக போயிடும். நிறைய ஆசைகள் இருக்கும். இப்படி வேணாம் இப்படி தான் வேணுன்றதுல ரொம்ப இருப்பீங்க. இயற்கையாகவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு அட்மின் மாதிரி எப்படி இந்த விருச்சிக ராசிக்கு வந்து ஒரு அட்மின் பண்ணுற ஒரு இது நல்லா உண்டோ அந்த மாதிரி வந்து ஒரு தலைமை பொறுப்பு வந்து உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். அதனால் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சுதந்திரமாக யாரும் உங்களை கட்டு பண்ணுறது உங்களுக்கு பிடிக்காது. சுதந்திரமாக இருக்கிறதுக்கு பிடிக்கும். அதனால் அட்மினையும் நல்லா பண்ணுறீங்க. நாலு பேர் அந்த வழி நடத்துகிற விஷயத்த நல்லா பண்ணுறீங்க. இன்னொருத்தர் கீழே அந்த பண்ணுற விஷயமே பிடிக்காது. அதனாலேயும் சுதந்திரத்தை விரும்புகிறீங்க. அதனால் அப்படி அட்மின் பக்கம் போகிறதுக்கு காரணம். காதல் விஷயத்தில் உங்களுக்கு சுக்கிரன் இருக்கிறாரு. இந்த ரிஷபராசிக்காரர்கள் எல்லாமே ரொம்ப அன்பை பொழியிறவங்க, ரொம்ப நேசிக்கிறவங்களாக இருப்பாங்க.
அது கணவனாக இருந்தாலும் இதுவாக இருந்தாலும் லவ்வராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும். ஆனால் இவங்க நினைக்கிற விஷயங்கள் அவங்ககிட்ட இருந்துடணும். நான் சொல்கிறேன் பாருங்கள், அந்த ரசனைக்குரிய விஷயங்கள், அந்த ப்ரெசன்டேஷன் விஷயங்கள் அது இருந்துதானா அப்படியே உயிரை கொடுத்து இது பண்ணுவாங்க. அதை லவ் ப ரிஷபராசி ப ஆணையோ பெண்ணையோ விரும்புகிறவங்க இதை ஒரு டிப்ஸாக வச்சுக்கோங்க. நீங்கள் அவங்கள வசீகரிக்கிற மாதிரி நீங்கள் ட்ரெஸ் பண்ணுறதும் இன்றைய ட்ரெண்டில் இருக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு கிட்ட நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறதும், ஒரு கவிதை சொல்கிறதோ, இல்லை அவங்கள வர்ணிக்கிற விஷயமோ, அல்லது வந்து அவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கின்ற பொருட்களோ, இல்லை குடும்ப வாழ்க்கை நடத்துவராக இருந்தால் வீட்டை அழகுபடுத்துகின்ற விஷயங்களில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது, இதுங்கெல்லாம் பண்ணிங்களான்னா அவங்க உங்களை எங்கேயோ உங்கள் உங்களை லவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக லவ் பண்ணுவாங்க. என்றைக்குமே பிரிவுக்கு வாய்ப்பே இல்லாத இருக்கும் அந்த ரிஷபராசிக்காரர்களை துணையாகவோ அல்லது காதல் காதலியாகவோ கொண்டால். சுவையும் அப்படி தான், நல்ல சுவையாக தான் அவங்களுக்கு பிடிக்குமே. அதனால் என்ன பண்ணணும்னா, ஒரு ஹஸ்பண்டாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்க அவங்க அந்த சுவையாக சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி விஷயங்களை வீட்டில் ஏற்படுத்திடணும். அவங்க செஞ்சுக்கிறாங்கன்னாலும் நீங்கள் அதுக்கேற்ற பொருட்களை வந்து வாங்கி கொடுத்துடணும், அந்த மாதிரி பண்ணிடணும். அப் ஏன்னா இதெல்லாம் ஏன் அப்படின்னா ஒருத்தர் விரும்பினா அதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா? அப்படி மீனிங் கிடையாது. அதை செஞ்சால் உங்களுக்கு அதனால் பயங்கர லாபம் இருக்குது. அவங்களுக்கு தேவையான செய்யறது மூலமாக நீங்கள் வாழ்க்கையில் படு நிம்மதியாக இருக்க முடியும். அதை தான், அதனால தான் நம்ம அதை சொல்கிறது. அதே மாதிரி ஒரு க ஒரு விஷயம், இது கொஞ்சம் அடல்ட்டான விஷயம், இது மாதிரி விஷயத்துக்கு தான் நான் மெம்பர்ஷிப்பில் போடுறேன். அப்படி சில விஷயங்கள் ஏதாவது பேசும்போது கொஞ்சம் அடல்ட் கண்டென்ட்டாக இருந்ததுன்னா அப்போ நான் அதில் போடுறேன்றது தான் மெம்பர்ஷிப் வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்குது நான். அதாவது ஒரு கணவன் மனைவி ஒரு ஃபஸ்ட் நைட்டு ஒரு இது இருக்குதுன்னா கூட ஏற்கனவே இப்போ நான் சொல்லிட்டேன் ஆல்மோஸ்ட் அந்த விஷயத்த. அது கணவன் மனைவி ஒரு ஃபஸ்ட் நைட்டு அது மாதிரி இருந்தால் கூட டக்குன்னு அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி வந்து கூடல்ன்ற ஒரு விஷயம் பிடிக்காது. அவங்க வந்து ரொம்ப வந்து ரொம்ப ஸ்லோவாக ரொம்ப வர்ணனைகள் பற்றி ஒரு பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் வெளியில் எங்கன்னா ஒரு ஹனிமூன் மாதிரி போயிட்டு, இல்லைன்னா எதாவது ஒரு ரசிச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு இடம் வெளியில் போயிட்டு பீச்சில் உட்காந்து கொஞ்சம் ரசனையாக எதனா பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து கிஃப்ட்டு பண்ணுறதோ இல்லை அவங்களுக்கு தேவையான பொருட்களையே எதனா ஒரு பொருட்களை இது பண்ணுறதோ அதுங்கெல்லாம் இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா போயிட்டு அவங்க தலைமுடியை கொஞ்சம் கோதி விடுறது, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஒருத்தர் மேலே தோள் மேலே ஒருத்தர் சாயிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கையை கோத்துக்கிட்டே நடக்கிறது கொஞ்சம் தூரம். நம்ம சி சொல்லப்போனால் பாலச்சந்தர் படம் தான், வேறு எதுவுமே பாலச்சந்தர் தான் சூப்பராக எடுப்பார் அந்த மாதிரி இதுங்கெல்லாம் உங்களுக்கு. அதாவது வாழ்க்கை ஃபுல்லாக கூட அதே மாதிரி இருந்துருந்தோன்னா இருப்பாங்க அவங்க. அவங்களுக்கு அந்த அந்த விஷயம் வந்து உங்களுக்கு மெயின் மேட்ருக்கே போகாமல் இப்படியே கொடுத்துன்னு பண்ண சொன்னால் நிம்மதியாக இருப்பாங்க அவங்க. அந்த மாதிரியான ஒரு ரசனை மிக்க ஒரு மனிதர்கள் அவங்க. அவங்க வந்து குடும்பத்துக்கு தேவையான எல்லாவற்றையும் வந்து ரொம்ப கடினமாக உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க விரும்புகிற விஷயம் இதுதான். அந்த மாதிரி அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க கூட இருக்கிறவங்க, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதை ரொம்ப நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். உங்களுக்குள்ள பிணக்கமாக இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் இதெல்லாம் இருக்கும். இவங்களுக்குள்ளே நீங்கள் வந்து ரொம்ப ஏதோ ஒரு பிரச்சனையாகவே போகுது, நல்லா தானே இருக்குது, இன்கமும் நல்லா தான் இருக்குது, எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஏன் இப்படி இருக்குதுன்னு நீங்கள் ரிஷபராசியை பார்ட்னராக கொண்டவங்க இருந்தீங்கன்னா இதுக்கு காரணம் இதுதான். அது அவங்களுக்கே தெரியாது, அது அவங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரி அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு அமைதியான வாழ்க்கையை வந்து வாழ ஊக்குவிப்பாங்க.
அவங்க பசங்களை நல்லா வளர்ப்பாங்க. யார்? ரிஷபராசிக்காரர்கள் பசங்களை வந்து நல்லா வளர்த்து நல்ல ஆளாக கொண்டு வருவாங்க. எல்லார்கிட்டேயும் எப்படி மரியாதையாக நடந்துக்கணும் அதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி வந்து இவங்களை வந்து ஒரு தன்னுடைய கணவன் மனைவியாக இருக்கட்டும், அந்த கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், குடும்பத்தை வந்து அந்த அளவுக்கு நேசிக்கக்கூடியவர்களாக மிக அற்புதமான மனிதர்களாக இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ரிஷபராசியில் வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு வந்து இப்போ ரிஷபராசியில் இருக்கிறாரு. அக்டோபர் ஒன்பதுலேருந்து சுக்கிரனுடைய ரிஷபராசியில் எதிர் திசையில் அந்த வக்ர கதியில் மாறுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் இப்படி இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜோதிட ரீதியாக இப்போ நான் பேசுகிறேன், அதனால் வண்டி வாகனங்களில் போகும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள். அதே சமயத்தில் வாய் வந்து வார்த்தையை விட்டு யார் மனசையும் நீங்கள் நோகடிக்கிறது இது பண்ணக்கூடாது. ரொம்ப இந்த வக்கரகதி சமயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் உங்களுடைய இதில் தான் இருந்து வக்கரகதியில் போகுது, அது ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் சில தவறான புரிதலால் நிறைய கஷ்டங்கள் வர மாதிரி இருக்குது. அதுக்கும் நீங்கள் அனுசரித்து போகணும். அதுக்கு மெயினாக எல்லாத்துக்கும் அந்த பேச்சு தான் மூலதனமாக இருக்க போகுது. அந்த ஏற்கனவே நல்லா வந்த ஒரு உறவு கொஞ்சோண்டு இந்த சமயத்தில் இது ஆகுது. அதனால் இந்த சமயம் கேர்ஃபுல்லாக இருந்தால் தான் இந்த வகை அந்த நாலு மாதம் பொறுத்து மறுபடியும் அந்த நல்லபடியாக அந்த உறவு பலப்படுறதா இருக்குது. இதே சமயத்தில் உங்கள் உடம்பு விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த வேலைகளை ரொம்ப வேலை பளு அதிகமாகி அதனாலேயே உடம்பு ஹீட் ஆகுது, அதனாலேயே ரொம்ப உடம்புல பிரச்சனைகள் வர மாதிரியும் இருக்கலாம். அதனால் கரெக்டான நேரத்தில் சாப்பிட்டு கரெக்டாக நிறைய தண்ணி குடிச்சிட்டு நிறைய வந்து ஒரு ஏதோ ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ் மாதிரியாவது ஏதாவது பண்ணி உடம்பை நீங்கள் ரொம்ப கவனிச்சிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. அந்த தொழில் மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை அலைச்சல் இருக்குது. அந்த அலைச்சல்னால உடம்புக்கு பிரச்சனைன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் புதிய தொழில் வாய்ப்பு வருது, வருமானம் நல்லா வர மாதிரி இருக்குது, தொழில் வளர்ச்சி வளர்ச்சியெல்லாம் நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. குரு பார்வை வந்து கன்னியில், விருச்சிகத்தில், மகர ராசி மேலெல்லாம் இருக்குது. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து பார்க்கறதுனாலையும் அது எந்தெந்த இடத்துல பார்க்குதுன்றதுனாலையும் அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து உங்களுக்கும் சில நன்மைகள் வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதிக பலன்களை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. பொறுமையாக தான் இருக்கணும். அதே சமயத்தில் காசு வந்து வந்த காசு சேமிக்கிறதுக்கு நீங்கள் பண்ணணும். ஏன்னா அவ்வளோ ஒரு பிரச்சனை வரப்போகுது. அதனால் நீங்கள் முன்கூட்டியே சேமித்து வச்சிங்கன்னா தான் அந்த இடத்த நீங்கள் தாண்ட முடியும். அதே மாதிரி புகழ் அந்தஸ்து வந்து உங்களுக்கு எதாவது நல்லபடி கிடைக்கிறதா இருக்கும். இந்த ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும், அதனால் உடம்பு பிரச்சனை மாதிரி வரும். ஆனால் ஏதோ ஒரு வகையில் புகழ் அந்தஸ்து அதிகரிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். ஒரு வேளை கோர்ட்டு கேஸ் அந்த மாதிரி எதனா விஷயம் தான் அதில் உங்களுக்கு வெற்றி வர மாதிரி இருக்கலாம். இல்லை அப்போ உங்கள் பசங்களால் ஏதோ ஒரு இத்தனை நாள் ஒரு கவலை இருக்குது, அவங்கள ஃபாரின் அனுப்பணுமோ, இல்லை கல்யாணம் பண்ணணுமோ, இல்லை குழந்தை பண்ண பிறக்கணுமோ, இந்த மாதிரி விஷயங்கள் எதனா இருந்தால் பசங்க விஷயத்தில் கொஞ்சம் நல்லா ஆறுதலாக உங்களுக்கு நல்லபடி நடக்கிற மாதிரி இருக்குது.
இது மாதிரி இது மட்டும் இல்லாத நீங்களே கூட வந்து வெளிநாடு மாதிரி போகிற மாதிரியோ இல்லை வந்து வேறு வேறு வெளியூருக்கு போகிற மாதிரியோ அந்த மாதிரி விஷயங்கள் வரலாம். இந்த பீரியடில் உங்களுக்கு இந்த காதல் மாதிரி ஏற்படுற மாதிரி இருக்குது எங்கேஜ் உங்களுக்கு. அதுலேயும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியதாக இருக்குது. அதை கேர்ஃபுல்லாக இருந்து அந்த காதலை நீங்கள் அதை அந்த நாலு மாதத்துக்கு அந்த கே அந்த கேர்ஃபுல்லாக இருந்து அடுத்த கட்டத்துக்கு போகாமல் அது ஒரு ஸ்ட்ராங்காக நல்லா புரிஞ்சுக்கிட்டு அது என்ன கதைன்னு பார்த்து அதுக்கப்புறம் அது பிப்ரவரிக்கு மேலே தான் அதை இது பண்ணணும். கணவன் மனைவிக்கு இடை இடையிலையும் கொஞ்சம் பிரச்சனை வர மாதிரி இருக்குது. அப் அண்ட் டவுன் மாறி மாறி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் வணங்க வேண்டியது எப்போவுமே வந்து சிவன் பெருமான், நந்தி அந்த மாதிரி இதுங்களை நீங்கள் ரொம்ப வணங்கணும். அது இல்லாமல் நீங்கள் பெருமாளையும் வணங்கலாம், திருப்பதி பெருமாள் திருப்பதிக்கும் போகலாம். அந்த மாதிரி நீங்கள் எதுனாலும் வந்து நீங்கள் வீட்லேயே இருந்து கூட பண்ணலாம். நீங்கள் கோயிலுக்கு தான் போகணுன்னு இல்லை, நீங்கள் வீட்டில் இருந்து வணங்கினாலும் அதை தொடர்ந்து நீங்கள் வந்து அந்த சந்த் பண்ணுறது, இந்த மந்திரங்களை வந்து நூற்றி எட்டு முறை சொல்கிறது, இந்த முந்நூற்றி அறுபத்தொம்பது சொல்கிறது, இல்லைன்னா ஆயிரத்தி எட்டு முறை சொல்கிறது, இது மூலமாக உங்களால் அதிகமாக ஈர்க்க முடியும். எல்லா ராசிக்காரர்களுக்குமே நான் சொல்கிறேன். அதனால் அதுக்காக பணம் செலவு பண்ணிக்கிட்டு கடன் வாங்கி மட்டும் எப்போவுமே கோயில்களுக்கு தூரம் இருக்கிற இடத்துங்களுக்கு போகாதீங்க. ஒரு பண கஷ்டத்தில் மட்டும் எங்கே போய் போய் கோயில்களில் போயிட்டு நிறைய இது பண்ணால் நடந்துடும், அது பண்ணால் நடந்துரும்னு சொல்லிட்டு எந்த ராசிக்காரங்களுமே பண்ணாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.